இந்தியாவோட எழுபத்தி ஐந்தாவது ரிப்பப்ளிக் டே செலிப்ரேஷன்ஸுக்கு ஃப்ரெஞ்சு பிரசிடெண்ட்டை நம்ம சீஃப் கெஸ்ட்டாக அழைச்சிருக்கோம். இந்த ஃப்ரெஞ்சு பிரசிடெண்ட்டை நம்ம கூப்பிட்டதுக்கான காரணம் இந்தியாவுக்கும் ஃப்ரான்ஸுக்கும் இருக்கக்கூடிய நல்ல ரிலேஷன்ஷிப்பை தாண்டி ஃப்ரெஞ்சு பிரசிடெண்ட் இந்தியா வர்றதுக்கு முனைப்பு காட்டுறதுக்கான முக்கியமான காரணம் ரஃபேல் எம் விமானங்களோட டீல். இப்போ இந்தியன் நேவிக்கு இந்த ரஃபேல் எம் விமானங்கள் எந்த அளவுக்கு முக்கியம் அண்ட் இந்த விமானங்களால் நம்மளோட கேப்பபிலிட்டிஸ் எவ்வளோ தூரம் அதிகரிக்கப்படுது அண்ட் ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற மிக் டுவெண்ட்டி நைன் கே அப்படின்ற இந்த விமானங்களை கம்பேர் பண்ணுறப்ப ரஃபேல் எந்த விதத்தில் அவுட் பர்ஃபார்ம் பண்ணுது அண்ட் கடைசியாக ரஃபேலை நம்ம ஏன் இவ்வளவு குறைவான நம்பர்ஸில் வாங்குகிறோம், ஃப்யூச்சரில் ரஃபேலை யார் ரீப்ளேஸ் பண்ண போகிறா? நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், நம்மளோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸில் ஏகப்பட்ட விமானங்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அண்ட் இதில் முதல் முறையாக ஒரு ப்ராப்பரான ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு கேட்டிங்கன்னா சி ஹேரியர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஏர்கிராஃப்ட் தான். இது பிரிட்டிஷால் உருவாக்கப்பட்ட ஒரு போர் விமானம். இதால் vertical take off, vertical landing பண்ண முடியும். அண்ட் நம்மளோட, அதாவது அந்த டைமில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்த பிரிட்டிஷோட ஒரு செகண்ட் ஹேண்ட் ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து ஈஸியாக இதால், அதாவது ஸ்கீ ஜம்ப் பண்ண முடியும் இந்த சி ஹேரியர் விமானங்களால். ஸோ சி ஹேரியர் அப்படின்னு அழைக்கப்படுறது தான் முதல் முறையாக இந்தியன் நேவி ஆப்ரேட் பண்ண ஒரு ப்ராப்பரான நேவல் ஏர்கிராஃப்ட். இப்போ இந்த ஏர்கிராஃப்டை தாண்டி, அதாவது ப்ராப்பரான ஒரு ஜெட் என்ஜின் பவர்ட் ஏர்கிராஃப்ட்னு கூட நம்ம இதை சொல்லலாம். இப்போ இதை தாண்டி ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா அப்படின்ற ஒரு கப்பலை நம்ம இந்தியன் நேவியில் இண்டக்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். அப்படி நினைக்கிறப்ப நம்ம ரஷ்யன்ஸ் கிட்ட போய் உதவி கேட்குறோம். ரஷ்யன்ஸ் ஏற்கனவே சோவியத் யூனியன் காலகட்டத்தில் இருந்தப்ப ஒரு மிசைல் கேரியர் ஒன்றை பில்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் ஏர்கிராஃப்ட்ஸை எடுத்துகிட்டு போக முடியும் and at the same time மிசைலையும் எடுத்துகிட்டு போக முடியும். அந்த மாதிரியான ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் அது. அதில் vertical take off, vertical landing மட்டும்தான் பண்ண முடியும், அதை தவிர்த்து வேறு எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரில் இருந்து ஆப்ரேட் ஆகிற மாதிரியான ஒரு வீட்டோல் ஏர்கிராஃப்டை சோவியத் யூனியன் அந்த டைம்லேயே உருவாக்கி வச்சுருந்தாங்க. இப்போது சோவியத் யூனியனோட கொலாப்ஸுக்கு அப்புறமா அந்த வீட்டோல் ஏர்கிராஃப்டை வந்து இவங்களால முடிக்க முடியாமல் போய் அதில் இருக்கிற தொழில்நுட்பங்களை எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுத்தாங்க. அது வேற கதை. இப்போது ஸோ அங்கே ஹார்பரில் எந்த விதமான பயனுமே இல்லாமல் உருவாக்கி வச்சுருந்த இந்த கியவ் கிளாஸ் ஏர்கிராஃப்ட் கேரியரை இந்தியா கிட்ட விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டீலை நம்மளும் ரஷ்யன்ஸும் போடுறோம். அந்த டீலின் படி ரஷ்யன்ஸ் இந்த குறிப்பிட்ட ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து ஆப்ரேட் ஆகிற மாதிரி விமானங்களையும் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம சூஸ் பண்ண விமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா MiG twenty nine. MiG twenty நைனை ஏன் நம்ம அடிப்படையில் சூஸ் பண்ணுறோம்? ஏன்னா ரஷ்யன்ஸ் கிட்ட ஏகப்பட்ட விமானங்கள் இருக்குது. அதில் எந்த விமானத்தை வேணாலும் எடுத்து அதை நம்ம கேரியர் ஆப்ரேஷனுக்கு மாடிஃபை பண்ணியிருக்கலாம். ஆனால் ஏன் மிக் டுவெண்ட்டி நைன்னு பார்த்தீங்கன்னா இதோட த்ரஸ்ட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு ரஷ்ய விமானங்கள்லேயே. ஸோ இதோட த்ரஸ்ட்டு வெயிட் ரேஷியோவாக இருக்கட்டும், இது ரொம்ப வேர்சடைலான பிளாட்ஃபார்ம், அதாவது இதை என்ன வகையில் வேணாலும் நம்ம மாடிஃபை பண்ணி விளாட்லாண்டா அப்படின்ற மாதிரி இருந்ததாலையும் நம்ம மிக் டுவெண்ட்டி நைனை சூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த மிக் டுவெண்ட்டி நைனை சூஸ் பண்ணி இதில் என்னென்ன மாதிரியான மாடிஃபிகேஷன்ஸை கேட்குறோம் அப்படின்னா, ஒரு பெட்டரான ரேடார் சிஸ்டம், பெட்டரான avionic equipments, full glass cockpit வேணும், அண்ட் இதோட இன்டெகிரேட்டட் ஹெல்மெட் மவுண்டட் டிஸ்பிளே வேணும், கடைசியாக ஃப்ளை பை ஒயர் டெக்னாலஜி வேணும் அப்படின்னு சொல்லி முக்கியமான இந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸை கேட்குறோம். இதை தாண்டி ரஷ்யன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் இருக்கிற என்ஜின்ஸை மாற்றுறாங்க, இதோட ரேஞ்சை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, இதோட ஏர் ஃப்ரேமை கொஞ்சம் பெருசாக்கி அதிகமான ஃபியூல் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இதோட ரேஞ்சை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. And buddy air to air refuelling அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு மிக் டுவெண்ட்டி நைன் கே விமானத்துலேருந்து இன்னொரு மிக் டுவெண்ட்டி நைன் கே விமானத்துக்கு ஏரியல் ரீஃபியூலிங் பண்ணுற மாதிரியான கெப்பாசிட்டியையும் இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு விக்ரமாதித்யா ஏர்கிராஃப்ட் கேரியரை இண்டெக்ட் பண்ணப்ப இந்த மிக் டுவெண்ட்டி நைன் கே விமானத்தை ஏர்கிராஃப்ட் கேரியர் லேண்ட் பண்ணி சோதிச்சு முடிச்சு இந்தியன் நேவி கையில் ஒப்படைக்கிறாங்க. அந்த டைமில் இந்தியன் நேவி வாங்கின மிக் டுவெண்ட்டி நைன் கேவோட எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு. இந்த ஐஎன்எஸ் விக்ரமாதித்யாலேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய விமானங்களோட எண்ணிக்கை முப்பத்தி அஞ்சு. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு பத்து விமானங்கள் வாங்கி வச்சுருந்தோம். ஸ்பேர்ஸு, அப்புறம் ரிப்பேர், ஏதாவது ஒரு விமானம் ரிப்பேருக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா இன்னொரு விமானத்தை கொண்டு ரீப்ளேஸ் பண்ணலாம்ல. ஸோ இப்படி இந்த கணக்கை போட்டு நம்ம நாற்பத்தஞ்சு விமானத்தை வாங்குகிறோம். இப்போ இந்த நாற்பத்தஞ்சு விமானங்களும் எந்த வகையிலையும் சளைச்ச விமானங்களே கிடையாது. அந்த டைமில் நம்மளோட இந்தியன் நேவியில் இண்டெக்ட் ஆகிறப்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விமானமாக தான் இருந்துச்சு. ஆனால் காலப்போக்கில் இந்த மிக் டுவெண்ட்டி நைன் கே அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சு. நிறைய இடங்கள்ல பழுதாச்சு. இதில் என்னதான் உயரிய தொழில்நுட்பம் இருந்தாலும் அந்த தொழில்நுட்பங்கள் பல நேரங்களில் பழுதாகி இந்த விமானங்களை நம்ம அடிக்கடி ரிப்பேர் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அண்ட் இதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான பிரச்சனையாக இந்தியன் நேவி சொன்னது இந்த விமானத்தோட என்ஜின்ஸ்லேருந்து வெளியாகிற ஸ்மோக்கு தான். அந்த ஸ்மோக் ஒரு கட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருந்து கேரியரோட ஆப்ரேஷன் டெக்கில் ஃபுல்லாக ஸ்மோக் ஆயிருச்சு அப்படின்ற அளவுக்கு இந்தியன் நேவி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இந்த மிக் டுவெண்ட்டி நைன் கேவை பற்றி. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறப்ப ஏன் இந்த விமானத்தை நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இந்த மாதிரி ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, அதாவது ஒரு ஸ்கீ ஜம்பை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எடை, அதாவது இந்த ஸ்கீ ஜம்பில் எந்த விமானத்தால் வேணாலும் டேக் ஆஃப் ஆக முடியும் ஃபைட்டர் ஜெட் விமானத்தால். அது எல்சிஏ தேஜஸாக இருக்கலாம், எஃப் சிக்ஸ்டீனாக இருக்கலாம், எஃப் எயிட்டீன் சூப்பர் ஹார்னட்டாக இருக்கலாம். ஸோ எல்லா போர் விமானத்துக்கும் அதிகமான த்ரஸ்ட் இருக்கும். ஸோ அதை பயன்படுத்தி ஆஃப்டர் பர்னர் யூஸ் பண்ணி டேக் ஆஃப் ஆயிடலாம். ஆனால் இந்த விமானத்தோட த்ரஸ்ட் வெயிட் ரேஷியோ ஒரு அளவுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுற ஆயுதங்களை எடுத்துகிட்டு டேக் ஆஃப் ஆக முடியும்.
ஸோ அந்த அளவுக்கு ஆயுதத்தை எடுத்துட்டு இந்த கப்பல்லேருந்து டேக் ஆஃப் ஆகிற மாதிரியான ஒரு விமானமாக நம்ம கிட்டே இருந்தது மிக் டுவெண்ட்டி நைன் கே தான். அதனால தான் நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம், என்ன தான் இது ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாலும். ஸோ இதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட மெயின்டெனன்ஸை அதிகப்படுத்துகிறோம். இந்த விமானத்துக்கு நம்ம செலவு பண்ணுற தொகையை கூடுதலாக்குறோம், பட்ஜெட்டை வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த விமானங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுக்கறதுனால தான் இந்த மிக் டுவெண்ட்டி நைன் கே விமானங்களை இதர இந்தியன் நேவி ஆர் இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட ஏர்கிராஃப்ட்ஸ் அளவுக்கு ஸ்டேபிளான ஒரு வெல் மெயின்டைன்ட் ஏர்கிராஃப்டாக வைக்க முடிஞ்சிச்சு. பட் இந்த விமானம் வானத்தில் பறந்துச்சு அப்படின்னா இதால் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் எந்த விதமான குறைச்சலும் கிடையாது. அது வரைக்கும் இது ஒரு நல்ல போர் விமானம். இப்போது இதுக்கு அடுத்து நம்ம உருவாக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் விக்ராந்த். ஐஎன்எஸ் விக்ராந்தை உருவாக்குனதுக்கு அப்புறமா இந்தியன் நேவி ஒரு முடிவு பண்ணுறாங்க, நமக்கு இந்த மிக் டுவெண்ட்டி நைன் கே வேணாம் அப்படின்னு. அந்த டைமில் அவங்களுக்கு ஞாபகம் வந்தது தான் two thousand two parliament attack அப்போ நடந்த ஸ்டாண்ட் ஆஃப். இந்த ஸ்டாண்ட் ஆஃபை பற்றி நம்மள நிறைய பேருக்கு தெரியும். எட்டு மாதத்துக்கு மேலே இந்தியன் ஆர்மியும் பாகிஸ்தான் ஆர்மியும் போருக்கு போகிறதுக்கு தயாராக இருந்தாங்க. அப்படி தயாராக இருக்கிறப்ப கடல் வழியாக எந்த ஒரு தாக்குதலும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரெஞ்சு நேவியோட ஏர்கிராஃப்ட் கேரியரும் அமெரிக்கன் ஏர்கிராஃப்ட் கேரியரும் அங்கே சீ பேட்ரோலிங் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பேட்ரோலில் மெயினாக ஒரு ஸ்டாண்ட் அலோனாக தெரிஞ்சக்கூடிய விமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஃபேல் எம் தான். அதாவது F fourteen F eighteen super ஹார்னட்டை compare பண்ணுறப்ப ரஃபேல் விமானங்கள் அந்த இடத்துல நல்லாவே அவுட் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. ரஃபேல் விமானங்களோட பவரை வந்து இந்தியா அந்த இடத்துல ரஃபேல், அதாவது பிரெஞ்சு நேவி டாமினேட் பண்ணுறதன் மூலமாக பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அப்போலேருந்தே நமக்கு ரஃபேல் எம் மேலே ஒரு கண்ணுன்னு தான் சொல்கிறாங்க பல எக்ஸ்பர்ட்ஸ். ஸோ அதுபடி இப்போது இந்த புது டீலுக்கு F eighteen super Hornet and Rafale எம்மை கன்சிடர் பண்ணுறோம். மிக் டுவெண்ட்டி நைன் கேவை டோட்டலாக ரீப்ளேஸ் பண்ணிடுறோம். அண்ட் ரஷ்யன்ஸ் இது சம்மந்தப்பட்டமாக நிறைய தடவை இந்தியன்ஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. நாங்கள் நிறையவே மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணித்தரோம், சில இன்சென்டிவ்ஸ்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. பட் ஸ்டில் இந்தியன் நேவி என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை நம்ம ரஃபேல் எம்முக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பிட்டிங் ஆரம்பித்ததுலேருந்தே ரஃபேல் எம்முன்னு சொல்லி நம்மள நிறைய பேர் முடிவாயிட்டோம். காரணம், அமெரிக்கன்ஸ் கிட்டேருந்து நம்ம ஆயுதங்கள் வாங்க மாட்டோம். ஆனால் இருந்தாலும் அமெரிக்காவோட எஃப் எயிட்டீன் சூப்பர் ஹார்னட் அப்படின்னு சொல்லக்கூடியது ரஃபேலுக்கு நிறைய இடங்கள்ல போட்டி போட்டுச்சு, நிறைய இடங்கள்ல அதை ஓவர் கம்மும் பண்ணுச்சு. இந்த விமானம் சில இடங்கள்ல ரஃபேல் எம்மை அவுட் பெர்ஃபார்ம் பண்ணது உண்மைதான். இதை விட அதிகமான வெப்பன்ஸ் பேலோட் எடுத்துகிட்டு இந்த விமானத்தால் டேக் ஆஃப் பண்ண முடியும். காரணம், இதோட த்ரஸ்ட் வெயிட் ரேஷியோ ரஃபேல் எம்மை விட சிறந்தது. அண்ட் இது ஒரு ஹெவி ஃபைட்டர், முப்பத்தாறு டன்னு கிட்ட இருக்கும் டேக் ஆஃப் வெயிட்டு. ரஃபேல் இதை விட கொஞ்சம் கம்மி தான். ஸோ இப்படி ஏகப்பட்ட ஷார்ட் கம்மிங்ஸ் இருந்தாலும் ரஃபேலில் தான் நம்ம ஃபைனலைஸ் பண்ணுறோம். இப்போது இந்த ரஃபேல் எம்மு நம்மளோட இந்தியன் நேவிக்கு வரதன் மூலமாக நம்ம கிடைக்கிற கேப்பபிலிட்டிஸ்ன்னு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல் விஷயம் ரஃபேலில் இருக்கக்கூடிய சுப்பீரியரான electronic warfare, high situational awareness நம்மளோட இந்தியன் ஏர்ஃபோர்ஸில், அதாவது இந்தியாவில் இருக்கிற போர் விமானங்கள்லேயே top of the line, one of the best aircraft in South ஏஷியான்னு கூட நம்ம இதை சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் இருக்கிற சென்சார்ஸு, இதில் இருக்கிற ரேடார் சிஸ்டம்ஸு பவர்ஃபுல்லானது, ப்ரூவன் பண்ணது. ஸோ அதே விமானத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம நேவியில் பயன்படுத்துகிறப்ப சவுத் ஏஷியாலேயே ஒரு ஏர்கிராஃப்டை வெறும் டெக் ஓரியன்டாக, அதில் இருக்கிற சைஸு, அதில் இருக்கிற ஏர்கிராஃப்டோட எண்ணிக்கையை தாண்டி வெறும் டெக்னாலஜி ஓரியன்டாகவும் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் எடுத்துகிட்டு போகிற போர் விமானங்கள், அதில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட தான் பவர்ஃபுல்லான ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்கும். அஃப்கோர்ஸ் சைனீஸ் நேவி கிட்ட நம்மளோட பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிற ஏர்கிராஃப்ட் கேரியர், அவங்கக்கிட்ட இருக்கிற விமானங்களை கம்பேர் பண்ணுறப்ப பல மடங்கு டெக்னாலஜிக்கலி சுப்பீரியரான ஏர்கிராஃப்ட் கேரியர் விமானங்களும் தான் நம்மளோடது. அன்லெஸ் அண்ட் அன்டில் அவங்களோட சிக்ஸ் ஜென் ஃபைட்டர் ஜெட் ஏர்கிராஃப்டை இண்டெக்ட் பண்ணாத வரைக்கும். ஸோ இதுதான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷனில் இந்தியன் நேவி ஏன் இருபத்தி ஆறு ரஃபேல் விமானங்களை ஆர்டர் பண்ணணும்? நம்ம ஆக்சுவலாக நிறையவே ஆர்டர் பண்ணியிருக்கலாம்ல. ஏற்கனவே நாற்பத்தஞ்சு விமானத்தை ஆர்டர் பண்ணோம். ஸோ இதுக்கு ஒரு நாற்பது விமானத்தை ஆர்டர் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் டெட் பிஎஃப். இப்போ டெட் பிஎஃப் அப்படின்னு அழைக்கப்படுறது இந்தியாவால் இந்தியன் நேவிக்குன்னு உருவாக்கப்படக்கூடிய ஒரு போர் விமானம் தான். நம்ம மிக் டுவெண்ட்டி நைன் கேவையும் ரஃபேல் எம்மையும் கம்பேர் பண்ணுறப்ப நமக்கு முதல் விஷயமா வரக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக் டுவெண்ட்டி நைன் கே ஏர்ஃபோர்ஸுக்குன்னு உருவாக்கப்பட்ட விமானம். அதை மாடிஃபை பண்ணி தான் மிக் டுவெண்ட்டி நைன் கேன்னு நேவல் வேரியண்ட்டை ரஷ்யன்ஸ் உருவாக்கி கொடுக்குறாங்க நமக்கு. ஆனால் ரஃபேல் எம் அப்படின்ற இந்த விமானம் டோட்டலி அவங்க உருவாக்குறதே நேவிக்காண்டி தான். நேவிக்குன்னு உருவாக்குனதுக்கு அப்புறமா அதில் சில மாடிஃபிகேஷன்ஸை பண்ணி ஏர்ஃபோர்ஸில் இண்டெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இதே மாதிரியான ஒரு அப்ரோச்சில் தான் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் இந்த டெட் பிஎஃப் அப்படின்ற விமானத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ டெட் பிஎஃப் நம்ம ஏன் உருவாக்கணும், நம்ம கிட்ட இருக்கிற தேஜஸ் விமானங்களையே இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் ரோலுக்கு நீங்கள் பயன்படுத்தலாமேன்னு கேட்டால், தேஜஸ் விமானங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு light combat aircraft, single engine fighter aircraft. ஆனால் இந்தியன் நேவியோட ரெக்குவயர்மெண்ட்டில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு ரெண்டு என்ஜின் கொண்ட விமானம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு. ரெண்டு என்ஜின் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கும் லேண்ட் ஆகிறதுக்கும் ஒரு பவர்ஃபுல்லான என்ஜின் தேவைப்படுது. சிங்கிள் என்ஜின் என்ன தான் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அது அந்த அளவுக்கு த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. சில எக்ஸம்ஷன்ஸ் இதில் இருக்குது. உதாரணத்துக்கு F thirty five fighter jet மாதிரி எஃப் தேர்ட்டி ஃபைவ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டெல்த் விமானம் அவங்ககிட்ட சிங்கிள் என்ஜினில் மட்டும்தான் இருக்குது. அண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய நிறையவே ட்வின் என்ஜின் ஏர்கிராஃப்டை கம்பேர் பண்ணுறப்ப அவங்களோட ஒரு சிங்கிள் என்ஜின் வந்து அதிகமான த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ அதனால் எஃப் தேர்ட்டி ஃபைவை யுனைடெட் ஸ்டேட்ஸ் நேவி பயன்படுத்துகிறாங்க. பட் அதே மாதிரியான ஒரு தொழில்நுட்பத்தை நம்ம உருவாக்கணும்னா வேணால் இந்தியன் நேவி எக்ஸம்ஷன் கொடுக்கலாம். பட் அதை தவிர்த்து fourth gen four point five generation ஏர்கிராஃப்டில் நம்ம ஒரு விமானத்தை உருவாக்குறோம் அப்படின்றப்ப அதில் கண்டிப்பாக ரெண்டு என்ஜின் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி நேவி ரெக்குவயர்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரெக்குவயர்மெண்ட்ஸை பூர்த்தி செய்கிற மாதிரியும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு fourth gen four point five generation coastal aircrafts தேவைப்படுது. ஸோ அதை பூர்த்தி செய்கிறதுக்காண்டியும் நம்மளோட ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் இந்த டெட்பிஎஃப் அப்படின்ற ப்ரோக்ராமை லான்ச் பண்ணுறாங்க. இப்போ டெட்பிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த விமானத்தை பவர் பண்ண போகிறது எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் அப்படின்னு அழைக்கிற அமெரிக்காவோட ஜெனரல் எலக்ட்ரிக் என்ஜின் தான். இந்த என்ஜின் எஃப்ஏ எயிட்டீன் சூப்பர் ஹார்னெட்டில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எஃப்ஏ எயிட்டீன் சூப்பர் ஹார்னெட்டை கம்பேர் பண்ணுறப்ப இந்த டெட்பிஎஃபோட டேக் ஆஃப் வெயிட் வந்து ஆறுலேருந்து எட்டு டன் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விமானங்களை விட அதிகமான த்ரஸ்ட் டு வெயிட் ரேஷியோ நம்மளோட போர் விமானங்களில் இருக்கும். அண்ட் இந்த போர் விமானம் மட்டும் இண்டெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா டோட்டலாக வேர்ல்டில் இருக்கக்கூடிய fourth gen four point five generation naval ஏர்கிராஃப்ட்ஸை compare பண்ணுறப்ப நம்ம கிட்ட தான் அதிகமான thrust to weight ratio aircraft இருக்கும். மீனிங் என்ன அப்படின்னா, இந்த விமானங்களால் அதிகமான பெய்லோடு எடுத்துகிட்டு டேக் ஆஃப் பண்ண முடியும். என்ன தான் நம்ம ஸ்கீ ஜம்பை பயன்படுத்தினாலும். ஸ்கீ ஜம்போட கான்செப்டை பற்றி நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும். கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டமை விட கொஞ்சம் கம்மியான பெய்லோடு தான் எடுத்துகிட்டு நம்ம ஸ்கீ ஜம்ப்லேருந்து டேக் ஆஃப் ஆக முடியும். ஸோ இதை மேட்ச் பண்ணுற விதமாக பெட்டரான த்ரஸ்ட் டு வெயிட் ரேஷியோ கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட சீன ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதோட கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டமுக்கு ஓரளவுக்கு நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியும். அண்ட் இந்த விமானம் ஒரு ஸ்டெல்த் விமானமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். இது ஸ்டெல்த் விமானம் அப்படின்னு நம்ம அழைக்கணும்னா இதை நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவோடையும் எஃப் டுவெண்ட்டி டூ அப்புறம் J twenty S U fifty seven இதோட கம்பேர் பண்ணி தான் இதை நம்ம ஸ்டெல்த் விமானமாக இல்லையான்னு சொல்லி நம்மளால் பேச முடியும். ஆனால் இந்த அளவுக்கு ஸ்டெல்த் இருக்காதுன்னு சொல்லி இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் தெளிவாக சொல்லிட்டாங்க. பட் ஸ்டில் அதுக்குன்னு இந்த விமானம் வந்து ஸ்டெல்த்தையே மைண்டில் வைக்காமல் உருவாக்கப்பட போகிற விமானம் கிடையாது. சில இடங்களில் ஸ்டெல்த்தை மைண்டில் வச்சு தான் உருவாக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏர் இன்டேக்லலாம் நிறையவே மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணுறாங்க ஸ்டெல்த்தை இன்கார்பரேட் பண்ணுறதுக்கு. அண்ட் ரேடார் அப்சார்பன்ட் கோட்டிங்கை இந்த விமானத்தில் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை தாண்டி கம்மியான இன்ஃப்ராரெட்டை வெளியிடக்கூடிய இன்ஜின்ஸாக இருக்கட்டும், இன்ஜின் நாசில்ஸாக இருக்கட்டும், அண்ட் இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய இன்டர்னல் வெப்பன்ஸ் பெயிலோடாக இருக்கட்டும், இதை பற்றின எந்த தகவலும் இல்லை. ஸோ ப்ரைமரியாக இதை அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்டாக மட்டும்தான். இப்போ இன்னொரு கேள்வி உங்களுக்கு எழும்பும், உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்டை நோக்கி போய்கிட்டு இருக்கப்ப ஏன் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்டை இந்தியா உருவாக்குது, உங்களால் இவ்வளோ தான் முடியுமா அப்படின்னா நீங்கள் கேட்டிங்கன்னா, முதல் விஷயம், உலகத்தில் இருக்கிற top top of the line air force எல்லாமே அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு fourth gen four point five generation ஏர்கிராஃப்டை கண்டிப்பாக பயன்படுத்தும். என்ன தான் அவங்கக்கிட்ட ஃபிஃப்த் ஜென் இருந்தாலும். இந்த four four point five generation fifth gen ஏர்கிராஃப்டை compare பண்ணுறப்ப அதிகமான வெப்பன்ஸ் பெயிலோடு எடுத்துகிட்டு போக முடியும், கம்மியாக செலவு பண்ணி மேனுஃபேக்சர் பண்ண முடியும். ஒரு வாரில் ரொம்ப வேர்சடைலான பிளாட்ஃபார்ம் என்னன்னு கேட்டிங்கன்னா fourth gen four point five generation aircraft தான் இப்போதைக்கு. சில ஸ்பெஷல் ரோலுக்கு வேணால் நம்ம ஃபிஃப்த் ஜெனை பயன்படுத்தலாம். டெட் சீட் மிஷன் மாதிரி சில ஏர் சுப்பீரியாரிட்டிக்காண்டி பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு சைனாவோட ஜே டுவெண்ட்டி ஏர்கிராஃப்டை பயன்படுத்தி யூஎஸோட டேங்கர் ஏர்கிராஃப்டை குறி வைக்கலாம், ஏவேக்ஸை குறி வைக்கலாம். ஆனால் இதை தாண்டி லேண்ட் டார்கெட்ஸை அழிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க கண்டிப்பாக வேறு ஏதாவது ஃபைட்டர் ஜெட் எடுத்துகிட்டு தான் வரணும். காரணம், அவ்வளோ தூரம் பெயிலோட ஃபிஃப்த் ஜெனால் எடுத்துகிட்டு போக முடியாது. So fourth gen four point five generation அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னும் கண்டிப்பாக பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் எல்லா டாப் ஆஃப் the line ஏர்ஃபோர்ஸ்லையும் use பண்ணிட்டு தான் இருக்க போகிறாங்க. அதன் காரணமாக தான் இந்தியா டெட்பிஎஃப் ப்ரோக்ராமில் நம்ம இப்போ இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஒரு ப்ராப்பரான நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷன் ஏர்க்ராஃப்டை உருவாக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளோட ஏர்ஃபோர்ஸுக்கு ஒரு பெரிய வலிமையை சேர்க்கும். அண்ட் இன்னொரு பக்கம் இப்படி உருவாகிற டெட்பிஎஃப்இன் காரணமாக நம்மளால் அதிகமான ஏர்க்ராஃப்ட் கேரியர்ஸை உருவாக்க முடியும். இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் விக்ராந்த் மாதிரியான ஒரு ஏர்க்ராஃப்ட் கேரியரை நம்மளால் அஞ்சு வருஷத்தில் கட்ட முடியும். இது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன்ஸில். வார் டைம் சினாரியோவில் இதை நம்ம இன்னும் பாதியாக குறைக்கலாம், ரெண்டரை வருஷத்தில் நம்மளால் கட்ட முடியும். அண்ட் நம்மளோட மக்கள் தொகையாக இருக்கட்டும், நம்மக்கிட்ட இருக்கிற ரீசோர்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பயன்படுத்துகிறப்ப சைனீஸ் அளவுக்கு நம்மளால் அதிகமான வார்ஷிப்ஸை கட்டி வெளியே தள்ளிக்கிட்டே இருக்க முடியும். ஸோ அந்த பாசிபிலிட்டி நமக்கு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் நம்ம விமானங்களை கட்டி ஆகணும். வெறும் ஏர்க்ராஃப்ட் கேரியரை மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? ஸோ அதுக்கு இந்த டெட்பிஎஃப் உதவிகரமாக இருக்கும். இதுக்கப்புறம் ஐஎன்எஸ் விஷால் வந்துச்சு அப்படின்னா அந்த பேச்சு போய்கிட்டு இருக்கு, கண்டிப்பாக வரும். ஆனால் அது எந்த விமானம் தாங்கி கப்பல் அப்படின்றது தான் இப்போதைக்கு டிஸ்கஷனில் இருக்குது. அது ஐஎன்எஸ் விக்ராந்தோட ரிப்பீட் ஆர்டரா இல்லை இதை விட பெருசாக ஒரு அறுபத்தஞ்சாயிரம் டன் எழுபத்தஞ்சாயிரம் டன்னில் நியூக்ளியர் பவர் ஏர்க்ராஃப்ட் கேரியர் உருவாக்க போகிறாங்களான்னு சொல்லி நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆனால் எது எப்படியோ இதுக்கப்புறம் வரப்போகிற இந்தியன் நேவியோட ஏர்க்ராஃப்ட் கேரியர்ஸ் எல்லாத்தையுமே பவர் பண்ண போகிறது டெட்பிஎஃப் மட்டுமே. அண்ட் அதுக்கப்புறம் ஏஎம்சிஏ ப்ரோக்ராம் எப்படி வருதுன்றதை பார்த்துட்டு அதை நேவல் வேரியண்ட்டுக்கு இண்டெக்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. பட் ஸ்டில் ஒரு அளவுக்கு தான் ஃபிஃப்த் ஜென் வந்து ஏர்க்ராஃப்ட் கேரியரில் இருக்கும். அதை தாண்டி எல்லாமே ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷன் ஏர்க்ராஃப்டாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் டெட்பிஎஃப் வந்து மிக் டுவெண்ட்டி நைன் கேவை ரீப்ளேஸ் பண்ணிடும் சீக்கிரமாக. ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ளே மிக் டுவெண்ட்டி நைன் கேவை வந்து டோட்டலாக சர்வீஸ் விட்டு எடுத்துடலான்னு பார்க்குறாங்க. அண்ட் டெட்பிஎஃப் வர வரைக்கும் நம்மளோட இந்தியன் நேவியில் ஒரு சப்ஸ்டிடியூட்டாக இருக்கிறதுக்கு தான் நம்ம ரஃபேல் விமானங்களை இன்டெக்ட் பண்ணுறோம். அதனால தான் இந்த இருபத்தாறு அப்படின்ற நம்பர். ஸோ இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரஃபேல் விமானங்கள், மிக் டுவெண்ட்டி நைன் விமானங்கள், அப்புறம் நம்மளோட டெட்பிஎஃப்பை பற்றி ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா டாப்பிக்கையும் கவர் பண்ணியிருப்பேன். ஸோ இதை தாண்டி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஷனில் கேளுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.